நான் என்ன சொல்றேன், கோவில் உண்டியல்ல இருந்து எடுக்கப்பட்ட பணத்தை அறப்பணிகளுக்கு தானே செய்யறாங்க.
எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாருமே வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு அங்கீகாரத்தை வாங்குவதற்காக போராடியவர்கள்.
எம்ஜிஆர் இதை மறுக்கவில்லை, ஜெயலலிதாவுக்கு எந்த மறுப்பும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி மூலம் எந்த கட்சிக்காரங்கிறது இப்ப அதிமுக தொண்டர்களுக்கே ஒரு குழப்பம் வரக்கூடிய அளவிற்கு இவர் அதிமுகவின் பொதுச் செயலாளரா இல்ல பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளரா? அப்ப 43 பள்ளி கல்லூரிகள், இதுல ஏறத்தாழ 35,000 பேர் படிக்கிறாங்க. அவர்களெல்லாம் சாதாரண ஏழை எளிய இந்துக்கள் தான் இங்கே படிக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக அந்த கல்வி உரிமையிலே மண்ணள்ளி போடுற வேலையை எடப்பாடி பழனிசாமி எதற்காக செய்கிறார்? அடிப்படை அறிவு கூடவா ஒருவருக்கு இல்லாமல் இருக்கான்? நீ எல்லாம் அரசியல்வாதியா? ஏன்னா நீ அதிமுகவை மீட்கிற, நீ தமிழகத்தை காப்போம்னு சொல்லக்கூடாது. அதிமுகவை மீட்போம். யார்கிட்ட இருந்துன்னா முதல்ல அவர்கிட்ட இருந்து அவர் மீட்கிற கட்சிக்காரன் வேற என்ன? அவருக்கு கட்சியில தொண்டர்கள் இருக்கிறாங்கிறது உண்மையா இருந்தா எதுக்கு வந்து சிறப்பு பாதுகாப்பு உங்களுக்கு வேணும்?
அந்தந்த பகுதிக்கு போகும்போது மாவட்ட செயலாளரே பார்த்து பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருவாங்க.
தண்ணீர் பாட்டில விட்டு எப்படி வந்து ஓபிஎஸ் மேல இவங்க அடிச்சாங்களோ, ஏதாவது அழுகுன முட்டை தக்காளி எடுத்து அடிச்சிருவாங்களோ?
இப்போ அந்த பயணம் அதன் மூலமாக பெரிய அளவுக்கு வரவேற்பை பெற்றோ, அதிமுக தொண்டர்களை எழுச்சியாக மாற்றியோ.
இந்த மண் குதிரை வந்து ஆத்துல இறங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர் நடைபயணம் போக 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 இந்த தேர்தலோட ஒண்ணு அதிமுக முடிஞ்சு போயிடும், இல்ல எடப்பாடி பழனிசாமியின் தலைமை முடிந்து போகும்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பயணத்தை நேற்று தொடங்கியிருந்தார். தொடங்கிய இடத்திலிருந்து பல்வேறு விமர்சனங்கள், கேள்விகள் அப்படின்னு ஒன்று ஒன்றா தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஓரளவிற்கு நல்ல வரவேற்பு இருப்பது போல தான் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய கூட்டங்கள் நம்மளுக்கு உணர்த்துகிறது. இதில் அவருடைய கட்சி, அதன் அடுத்த தேர்தலில் வெற்றி, அதை நோக்கி நடக்கக்கூடிய பயணம் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே, புரிஞ்சுக்கலாம். அதில் எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பெரிய ஆபத்தாக மாறி இருக்கிறது. bjp RSS இத்தனை நாட்களாக என்ன பேசி கொண்டிருந்தார்களோ அதை அதிமுக என்கிற திராவிட கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பிக்கிறார். பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். கோவில் வந்து நிர்வகிக்கிறீங்க, அந்த கோவிலில் இருந்து வரக்கூடிய பணத்தை காலேஜ் கட்டுறதுக்கு எதுக்கு பயன்படுத்தணும்? அரசாங்க காசில் கட்ட வேண்டியது தானே, கோயில் பணத்தை இப்படி பயன்படுத்தலாமா? சொன்னால் தப்பாக போயிடும், அதனால் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு ஒரு இக்கும் வைக்கிறார். எப்படி புரிஞ்சுக்கிறது? அதிமுகவை தொடர்ச்சியாக ஒரு திராவிட கட்சி தமிழ்நாட்டில் இருக்கணும்னு வலியுறுத்தி பேசக்கூடிய ஒரு நபர் நீங்கள், இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக எப்படியாவது வந்து அடமானம் வைத்த இடத்திலே இருந்து மீட்கப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த போது, ஏன் அடிக்கடி அடமானம் வைக்கிறீங்க, எங்கிட்டே வித்துருங்களேன் உங்க நகையை என்று ஒரு விளம்பரத்தில் சொன்னது மாதிரி மறுபடியும் போய், அதாவது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பாஜகவை விட்டு ஏன் வெளியேறினேன் என்பதற்கு ஒரு சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக எந்த விளக்கமுமே இல்லாமல் அண்ணாமலை தப்பு தப்பாக பேசினாரு அப்படின்னு. அது ஒரு தேசிய கட்சி, ஒரு மாநில தலைவர் எப்பொழுது வேண்டுமானாலும் மாற்றப்படலாம், இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அதை ஒரு காரணமாக காட்டி இவர்கள் வெளியிலே வந்தார்கள். அந்த காரணத்தை வந்து திமுக தரப்பில் இருக்கிறவர்கள் எல்லாம் நம்ப மறுத்தார்கள். இது ஒரு நாடகம் என்று சொன்னார்கள். தேர்தல் பிரச்சாரத்திலே கூட அவர் வந்து மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற தேர்தலில் மோடி வேண்டாம் என்பதற்கான பிரச்சாரத்தை செய்யாமல் ஸ்டாலின் வேண்டாம் என்கிற ஏன்னா ஸ்டாலின் பிரதமர் வேட்பாளராக சென்ற முறை நிறுத்தப்பட்டது மாதிரி ஒரு கற்பனாவாதத்தோடு கூடிய திமுக ஆட்சிக்கு எதிராக பேசிக்கொண்டே இருந்தார். அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் அவர் ஆட்டையில் யாருமே சேர்க்கலை, விளையாட்டில் யாருமே சேர்க்கலை. தம்பி நீ ஓரமாக போய் விளையாடுப்பா அப்படின்ற மாதிரி வெறும் பர்சன்டேஜ் கணக்கை தான் அவங்களால சொல்ல முடிஞ்சு. ஒரு சீட்டு கூட வெல்லவே முடியலை.
அவர் தான் பாஜகவை சேர்த்துக்கலன்னு கிளைம் பண்ணார்.
இல்லை, அப்படி அவர் சொன்னார். எல்லா மாநாட்டிலையும் போய் சத்தியம் பண்ணார். எஸ்டிபிஐ மாநாட்டில் வந்து இப்போது மட்டுமல்ல எப்போதும்லாம் சொல்லி சொன்னார். அவரையும் நம்பி மாநாடெல்லாம் போட்டாங்க. பல ஊர்களுக்கு போனார். எல்லா இடத்துலையும் வார வாரமாக சொல்லுவாங்க ப்ரெஸ் மீட்டில் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு அப்படின்லாம் கோவப்பட்டார். நான்லாம் வந்து ரொம்ப அப்பாவித்தனமாக அதை நம்பிட்டேன் நான்.
உண்மையிலேவா?
ஆமாம், ஏன் தாள் ஏதோ ஒரு வெளியேற விரும்புகிறான், விடுதலை விரும்புகிறான். ஒரு கிளி கூட வந்து கூண்டு கிளியாக இருக்குது, ஜோசிய கிளியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்க முளைச்சு பறக்கத்தானே விரும்புவோம். மறுபடியுமா கூண்டுக்குள்ளே போய் ஒரு கிளி அடையும். ஒரு கிளிக்கு இருக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச அறிவு கூட ஒரு கட்சி நடத்துறதுக்கு இல்லாமல் போயிருமா அப்படிங்கிற அடிப்படையில் நான் கூட அதை வந்து நம்பினேன். கொஞ்சம் ரொம்ப அப்பாவித்தனமாக நம்பிக்கிட்டே இருந்தேன். மறுபடியும் திடீர்னு போய் டெல்லியில் இருக்கக்கூடிய AIADMK ஆஃபீஸில் வந்து பிளம்பர் ஒழுங்காக வேலை பார்க்கல, ஆசாரிக்கு சரியாக கதவு வைக்கல, அதெல்லாம் சரி பண்ண போறேன்னு சொல்லிட்டு போய் amit shah பார்த்து வந்துட்டார். சரி, amit shah போய் பார்த்தாரு. அதுக்கு அடுத்து நமக்கு என்னன்னா, பாஜகவோட பல கட்சிகள் கூட்டணிக்கு போயிருக்காங்க. ஆனால் யாராவது தனித்தன்மை இழந்திருக்கிறார்களா? நமக்கு இருக்க கேள்வி என்னன்னா, ஒரு அதிகார மையத்தோடு அதிகார பகிர்வுக்காக சில அரசியல் கட்சிகள், முரண்பட்ட கொள்கை கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க முரண்பட்ட அரசியல் கட்சிகள் பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் யாராவது தங்கள் தனித்தன்மையை விட்டு கொடுத்திருக்கிறார்களா? இந்திய அளவில் நான் கேட்கிறேன், யாராவது விட்டு கொடுத்திருக்கிறார்கள்னா தங்கள் தனித்தன்மையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. தங்களுடைய வாக்கு வங்கி சிதறடிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இவர் அதுக்கு நேர்மாறா இப்போ வந்து என்ன செய்யறாருன்னா, தேர்தல் பிரச்சாரத்தை அவர் தொடங்குறேன், நான் வந்து அந்த நடைபயணத்தை நான் தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லி அவர் போறார். இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணின்னு இவர் நடைபயணம் தொடங்குவதற்கு முதல் நாள் அன்வர் ராஜா சொல்றார்.
அன்வர் ராஜாவுடைய வரலாறு என்னன்னா, எம்ஜிஆர் திமுகவில் இருந்தபோது அவர் திமுகவில் இருந்தார். எம்ஜிஆர் சினிமாவில் நடிக்கிற போது அவர் சினிமா மன்றங்களுக்கு, எம்ஜிஆர் மன்றங்களுக்கு பொறுப்பாளர் இருந்தார். எம்ஜிஆர் 72 கட்சி ஆரம்பிக்கும் போது முதல் ஆளாக போயிருந்தார். முதல் மாநாடு நடக்கும்போது அந்த மாநாட்டை நடத்துகிற மிக முக்கியமான பொறுப்பாளர்களில் ஒருவராக இருந்தார். ஏன்னா அன்வர் ராஜாவுடைய வரலாறு அதிமுக வரலாறு ஏறத்தாழ ஒன்று என்னை பொறுத்தவரையில். மிக நீண்ட கால பயணம் கொண்டவர். அவர் என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆர் வளர்த்த கட்சி ஜெயலலிதா வந்து, ஜெயலலிதாவுக்கு எவ்வளவோ அரசியல் பிழைகள் இருக்கலாம், வரலாற்று பிழைகள்லாம் இருக்கலாம். ஆனாலும் தன்னை சரி செய்து கொண்டு அப்டேட் பண்ணிக்கிட்டு தன்னை ஒரு பெரிய தலைவியாக பின்னால் உருவாக்கி கொண்ட அவங்களுக்கு அந்த வரலாறு சேர்ந்துருக்கு. முரண்பட்ட வரலாறு இருக்குது ஜெயலலிதாவுக்கு. அப்போ அவங்க யாருமே தனித்தன்மையை விட்டு கொடுக்கல. ஜெயலலிதாவை ஏன் வந்து மக்களுக்கு பிடிச்சிச்சுன்னா, லேடியா மோடியான்னு கேட்கறது, சங்கராச்சாரியாரை அரெஸ்ட் பண்ணது, சமூக நீதி காத்த வீராங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கொள்கைகளுக்குள்ள போனது. அதே சமயத்தில் அது பிழையான விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. ஆடு கோழியை வெட்டக்கூடாது, மதமாற்ற தடை சட்டம், இந்த வந்து ராமர் கோயிலை வந்து இங்கே அயோத்தியில் கட்டாமல் இங்கே கட்டுறது, அதெல்லாம் பேசியிருக்காங்க. இல்லைன்னு நம்ம சொல்லலை. பிரபாகரனை தூக்கில் போட வேண்டும், இதுக்கு நேர் முரணான விஷயங்களையும் செஞ்சிருக்காங்க. அப்போ நீங்கள் ஜெயலலிதாவை
ஒரு தேர்தல் தோல்வி வந்த உடனே டக்குன்னு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு
தன்னை மாற்றிக்கொள்ளுகிற அறிவு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அறிவு கிடையாது. அதாவது நம்ம கிராமங்கள்ல எல்லாம் ஒரு சாஸ்திர நம்பிக்கைகள்லாம் உண்டு. என்ன செய்வாங்கன்னா, சனி போனால் தனியாகவே போகாது அப்படிம்பாங்க. அது ஒரு சேவலை கட்டி விட்டுருவாங்க. அன்னைக்கு ஏதோ செத்து போனால் அது வேற உயிரை பறிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி.
வீல்ல வந்து ஒரு கோழியை சேவலை வச்சு கொள்ளுவாங்க.
ஆமாம், அந்த இது பாடையை கட்டும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இதை சேர்த்து கட்டி கொண்டு போவாங்க. சனி போனால் தனியாக. எனக்கு இப்போ இந்த பாஜகவோட அதிமுக போகும்போது இந்த பழமொழி எனக்கு ஞாபகம் வருது, சனி போனால் தனியாக போகாதா அப்படின்ட்டு. ஏன்னா நீ அதிமுகவை மீட்கிற, நீ தமிழகத்தை காப்போம்னு சொல்லக்கூடாது, அதிமுகவை மீட்போம். இந்த பெங்களூர் புகழேந்திரான்னு சொல்றாருலங்க, யார்கிட்ட இருந்துன்னா முதல்ல அவர்கிட்ட இருந்து அவர் மீட்கணும்.
யார்கிட்ட இருந்து?
கட்சிக்காரனை வேற என்ன, கட்சியை மீட்கிறதுக்கு தவறான தலைமை. நீங்க இந்த தவறு எங்கிருந்து தொடங்குகிறதுனா, நீங்க எம்ஜிஆர் வந்து திமுகவுக்கு நிகரான ஆளுமைகளை பூராமே அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக நாவலர் நெடுஞ்செழியன்ல தொடங்கி பல ஆளுமைகள் வந்து காளிமுத்து, வலம்புரிஜானு, அறிவார்ந்தவர்கள் எல்லாருமே கூட இருப்பாங்க. அப்படி ஒரு ராஜாராம் போன்றவர்கள் எப்படி பல பேர் இருந்தாங்க. ஜெயலலிதா வந்த முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா, யாரெல்லாம் ஆளுமைகளோ அவங்கெல்லாம் நமக்கு எதிராக திரும்பிடுவாங்கிற அச்சத்தின் காரணமாக திருநாவுக்கரசு, KKSSR, வரிசை ஆரம் வீரப்பன், ஒவ்வொருத்தரையா நீக்கி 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 தாமரக்கனியை பார்த்து கூட பயம். ஏன்னா தான் வந்து சட்டமன்ற தேர்தலில் தோற்கிற போது தாமரக்கனி வந்து ஜெயிச்சிட்டாரு. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தான் தோற்கிற போது அவன் தோற்கணும், அவன் ஜெயிக்கக்கூடாதுங்கிற அவன் எல்லாருமே ஓரங்கட்டணுங்கிற இடத்துல போய் கடைசியில் தற்குறிகள், எந்த அறிவும் இல்லாதவன், மோடி எங்க டாடின்னு பாட்டு பாடுறவன் வரைக்கும் எல்லாரையுமே கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களாக உருவாக்குனது. இப்ப அரசியல் அறிவற்றவர்கள், அரசியல் பார்வையற்றவர்கள் எல்லாருமே என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஒரே குடியில விழுகிறது மாதிரி கூவத்தூர் குடியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவர்.
இப்ப சசிகலா வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, கட்சியை ஏல விடும்போது அதிகமான ரேட்டுக்கு எடுத்தது யாரு? edappadi palanisamy தான் எடுத்தாரு. ரேட்டுக்கு வந்து பணம் கட்ட முடியலன்னு தான் செங்கோட்டையன் பின்தங்கிட்டாரு. அப்ப இந்த கட்சியை ஏலத்துக்கு எடுத்ததுனால அவருக்கு கட்சியோட கொள்கை கோட்பாடுலாம் என்னன்னு அவருக்கு தெரியல. அண்ணாவை பத்தி என்னன்னே தெரியல. இப்படி ஆளுகளையா கொண்டு வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம மகன் மாட்டிக்கிட்டான், மிதுன் பழனிசாமி மாட்டிக்கிட்டான், சம்பந்தி பக்கம் பிரச்சனை, எல்லாமே லாக் ஆயிடுச்சு.
இதுல பாஜகவினுடைய குரலாக அவர் பேசுறது இருக்குல்ல, தனக்கு இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கி, பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கி ரெண்டும் சேரணும்னா யாராவது ஒருத்தர் இறங்கி வரணும், அவங்க ஜெல்லாகிற மாதிரியான ஒரு டேர்ம்ஸை பேசணும் அப்படின்னு விரும்பினதன் அடிப்படையில் இருந்து edappadi palanisamy இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருப்பாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அது அதிமுகவின் வாக்கு வங்கியோடு ஒரு நாளும் பாஜகவினுடைய வாக்கு வங்கி ஒப்பிடவே முடியாது. அதிமுக தயவு இல்லைன்னா மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக கூட மாற முடியாது என்பதை nainar nagendran புரிந்து வைத்திருக்கிறார். அதனால தான் நீங்க வந்து ஏன் அண்ணாமலையை நீக்குனாங்க? நீங்க அறிவாலயத்துல இருந்து நான் ஒரு செங்கலை கூட நான் உருவாம விட மாட்டேன், எல்லா செங்கலையும் உருவாம விட மாட்டேன்னு சொன்னா அவரை மாநில தலைவர்ல இருந்து உருவிட்டாங்க. அப்ப ஏன் வந்து அண்ணாமலையை நீக்கிட்டு நயினார் நாகேந்திரன்னா, தேர்தல் அரசியல் களத்தை எதிர்கொள்வதற்கு ஏற்கனவே அதிமுகவில் இருந்த ஒருத்தர் எப்படி தேர்தல் அரசியலை வெல்ல வேண்டும் என்பதற்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவரால் அந்த அணுகுமுறை செய்ய முடியுங்கிறதுக்கு தான் அவரை தலைவராக போட்டாங்க. இப்போ அவருக்கு என்ன பண்ணால், அதிமுகவுடைய மாபெரும் சிக்கல் என்னன்னா, வேறு வேறு குரல்களில் எல்லாருமே பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் வந்து முருகன் மாநாட்டில் வந்து திடீர்னு வந்து அண்ணாவுக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக ஒரு படம் காட்சி காணொலி ஒளிபரப்பும் போது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு 2 நாள் கழிச்சா சொன்னாங்கல்ல. அப்போ உள்ளுக்குள்ளே வந்து செல்லூர் ராஜு மாதிரி ஆள்களுக்கு, கடம்பூர் ராஜு மாதிரி ஆள்களுக்கு, ராஜேந்திர பாலாஜி உள்பட, திடீர்னு ராஜேந்திர பாலாஜி ஒரு அறிக்கை விட்டார், அதிமுக வந்து மதச்சார்பற்ற ஒரு கட்சி, அது அதுக்கு வந்து மதச்சாயம் பூசக்கூடாதுன்னு சொல்றாரு அவர். ஏன் சொல்ல வேண்டிய நிலைமை உங்களுக்கு வந்துச்சு? பாஜக கூட்டணியில் இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால தானே இதுவரைக்கும் எப்பயாவது சொல்லியிருக்காங்களா அதிமுக வந்து ஒரு மதச்சார்பற்ற கட்சி தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமை அவங்களுக்கு ஏன் வந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இதையெல்லாம் அதாவது இதையெல்லாம் தொண்டர்கள் ரசிக்கிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. கூட்டணியை விட்டு வெளியில வரும்போது அதிமுக பாஜக கூட்டணி உடைந்த போது ஏன் பட்டாசு வெடிச்சான், ஏன் இனிப்பு கொடுத்தான் ஆமா, இப்ப தேமுதிக வெளியேறேன்னு நான் சொல்றேன், இல்லை வேற கட்சிகள் போகுது, இந்த மாதிரி பட்டாசு வெடிச்சு வந்து இனிப்பு கொடுப்பாங்களா?
அதிமுக காரங்க?
வேறு எந்த கட்சிக்காவது நடந்திருக்கிறதா? இப்போ edappadi palanisamy நிலைமை எவ்வளோ பரிதாபமாக போச்சுன்னா, திடீர்னு திருமாவளவனை திட்டுறாரு, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியில் திட்டுறாரு. இவங்களெல்லாம் ஏன் திட்டுறாருன்னா, நீங்கள்லாம் என்னை காப்பாற்றாம விட்டுட்டீங்களா, நான் தனியாக அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டேங்கிறாரு அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்க சொல்லிக் கொடுக்கறது தான் அவர் பேசுறாரு. கிளி தாங்க அவர் சீட்டை எடுத்து கொடுக்க, எந்த சீட்டை எடுக்க சொல்றாங்களோ அதை போய் அவர் எடுக்கிறாருங்க. கிளி கூட சுதந்திரமா எடுக்கும், சொல்லி வச்ச சீட்டை மட்டுமே எடுக்கக்கூடிய ஒரு கிளி மாதிரி அவங்க என்ன சொல்றாங்களோ அதை பேசுறாரு. நான் என்ன சொல்றேன், கோவில் உண்டியல்ல இருந்து எடுக்கப்பட்ட பணத்தை அறப்பணிகளுக்கு தானே செய்யறாங்க.
அன்னதானம் கொடுக்குறாங்க, குற்றம் சொல்ல முடியுமா? ஏன் வந்து கோவிலில் பக்தர்கள் போட்ட பணத்தை எடுத்து ஊரில் போறேன் வரவனுக்குலாம் எதுக்கு சோறு போடுறேன்னு கேட்க முடியுமா?
இல்லை போடலாம், ஆனால் அண்ணா பேரில் போடக்கூடாது அப்படின்னு சண்டை போடுறாங்க.
யார் பேர்ல?
அண்ணா பேரறிஞர் அண்ணா பேரில் அன்னதானம் போட்டாங்க, அவர் பேரில் எதுக்கு அன்னதானம் போடுறீங்க, அப்படிலாம் போடக்கூடாதுன்னு அன்னதானம் போட்டதுக்கே சண்டைக்கு வர்றாங்க.
அன்னதானம் வழங்குறாங்க. அப்ப பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்பது என்பது பக்தி மார்க்கத்தில் ஒண்ணுதான் அப்படிங்கிறதுக்கு வந்து அன்னதானம் வழங்குறாங்க. bjp காரன் கேட்கறான், ஏன் பேரறிஞர் அண்ணா பேர்ல அன்னதானம் வழங்குறிய? ஏன் அண்ணா யாரையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? எதுக்கு அண்ணா பேர்ல வழங்கக்கூடாதுன்னு எதுக்கு சொல்ற? அண்ணா வந்து ஒன்றே கூட ஒருவனே தேவன் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சரியாக சொல்ல போனால் கடவுள் மறுப்பு என்கிற கருத்து திராவிடர் கழகத்தினுடைய கருத்து, பெரியாரின் கருத்து. அண்ணா வந்து நான் பிள்ளையாருக்கு வந்து நான் தேங்காயும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன்னு அவர் தெளிவாக சொல்லிட்டார். எனக்கு தனிப்பட்ட வழிபாடு இல்லை, ஆனால் பக்தர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க. அப்போ அவங்க என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா அதையெல்லாம் அவர் கிளிப்புள்ள மாதிரி திரும்ப சொல்கிற ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டார்னாலே அதிமுக தலைமைக்கு எடப்பாடி அன்ஃபிட்டு அப்படிங்கிற இடத்தை நோக்கி அவர் நகர்றாரு. இப்போ இது என்னன்னா, அறநிலையத்துறை என்பதே ஆத்திகர்களால் உருவாக்கப்பட்டது. ஏற்கனவே கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் வரக்கூடிய வருமானத்தை முறைகேடாக தனிப்பட்ட முறையிலே அர்ச்சகர் என்கிற பெயரிலே உயர்சாதி பார்ப்பனர்கள், சில ஜமீன்தார்களாக இருக்கிறவங்க, கோயில் அறங்காவலராக இருக்கிறவங்கள சில பேர் ஆட்டையை போட்டாங்கிறதுக்காக வேண்டி ஒழுங்குபடுத்துவதற்காக ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே தான், அவர் வள்ளலாரினுடைய பக்தராக வாழ்ந்தவர், அவருடைய காலகட்டத்திலே தான் வந்து அறநிலையத்துறை என்கிற ஒரு துறையை உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கியது ஆத்திகர்கள் தான் உருவாக்கினார்கள்.
நீதி கட்சி ஆளுமையே
1963ஆம் ஆண்டு அறநிலையத்துறையிலிருந்து வரக்கூடிய வருமானத்திலே இருந்து கல்லூரி கட்டுவதற்கு, பள்ளிகள் கட்டுவதற்கு அனுமதிக்கலாம் என்பதை பக்தவச்சலம் அவர்களுடைய காலகட்டத்திலே தான் அது முடிவு செய்யப்படுகிறது. அவருடைய ஆட்சி காலத்திலே தான் அது முடிவு செய்யப்படுகிறது. அப்பொழுது காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தவர் காமராஜர். அப்ப 1963 பராசக்தி கல்லூரி என்று குற்றாலத்தில் வந்து ஒரு கல்லூரியை கட்டுறாங்க. அது மட்டுமல்ல, அதே மாதிரி அருள்மிகு பழனி ஆண்டவர் கலை பண்பாட்டு கல்லூரி என்பதை பழனியில வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியில வந்து அதே 1963 உருவாக்குறாங்க. அதே போல 1965 ஸ்ரீதேவி குமரி மகளிர் கல்லூரி என்று குடித்துறையில கன்னியாகுமரி மாவட்டத்திலே உருவாக்குறாங்க. அதே போல நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பூம்புகார் கல்லூரி, மேலையூர் என்கிற இடத்துல பூம்புகார் கல்லூரி, இது எல்லாமே 1963 உருவாக்கப்பட்டது. அதற்கு பின்பு 2021 ஒரு 6 கல்லூரிகளை திமுக அரசு வந்து உருவாக்கியது.
இடையில எம்ஜிஆர் பீரியட்ல வந்து யூஜிசிக்கெலாம் கொண்டு போய் கல்லூரிகளை பட்டியல் கொடுத்தாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாருமே வந்து இவர் குறிப்பிட்ட இவருடைய அதிமுக தலைவர்களே அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு அங்கீகாரத்தை வாங்குவதற்காக போராடியவர்கள்.
எம்ஜிஆர் இதை மறுக்கவில்லை. பக்தவச்சலம் வந்து 63 கொண்டு வந்த அந்த கல்லூரியினுடைய தொடர்ச்சியை பராமரிப்பதிலே எம்ஜிஆருக்கு எந்த மறுப்பும் இல்லை, ஜெயலலிதாவுக்கு எந்த மறுப்பும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி மூலம் எந்த கட்சிக்காரங்கிறது இப்ப அதிமுக தொண்டர்களுக்கே ஒரு குழப்பம் வரக்கூடிய அளவிற்கு எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணல.
ஜெயலலிதாவை ஃபாலோ பண்ணல. அவர் முழுக்க முழுக்க RSS கைப்பாவையாக அவர் மாறிவிட்டாரு. இந்த அறநிலையத்துறையின் சார்பாக கல்லூரிகள் கட்டக்கூடாது என்பதற்கு பார்ப்பனர்கள் வந்து வழக்கு போட்டார் 2021. ஆனால் அது கோர்ட்டில் நிக்கல, அது அறப்பணிக்குத்தான் அவர்கள் செய்கிறார்கள் என்று நீதிமன்றமே சொல்லிவிட்டது. எனவே பார்ப்பனர்கள் தூண்டி விடுவதை, RSS தூண்டி விடுவதை எல்லாம் RSS பிரச்சாரகராக பழனிசாமி மாறினால் அதிமுக பொதுச் செயலாளராக இருப்பதற்கு அவருக்கு லாயக்கு இல்லைன்னு அதிமுகவின் தொண்டர்களே அவருக்கு எதிராக ஒரு பெரிய கிளர்ச்சியில் ஈடுபட்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அன்வர் ராஜா பேசிய குரல் என்பது தனிப்பட்ட அன்வர் ராஜாவின் குரல் இல்லை, அதிமுகவினுடைய கடைக்கோடி தொண்டர்களினுடைய குமுறலாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். இப்படி இந்த அறநிலையத்துறையின் வழியாக உருவாக்கப்பட்ட கல்லூரிகளிலே கலை பண்பாட்டு அறிவியல் கல்லூரி 5, தொழில்நுட்ப கல்லூரி பாலிடெக்னிக் அது மாதிரியான கல்லூரிகள் 1, மெட்ரிக் பள்ளி 1, மேல்நிலை பள்ளிகள் 15, உயர்நிலை பள்ளிகள் 8, நடுநிலை பள்ளிகள் 2, தொடக்கப்பள்ளி 9, ஒன்றிய அரசினுடைய திட்ட மேல்நிலை பள்ளி 1, காது கேளாதவர் பேச இயலாதவர் நடத்த அவர்களுக்கான பள்ளிக்கூடம் 1. அப்ப 43 பள்ளி கல்லூரிகள், இதில் ஏறத்தாழ 35,000 பேர் படிக்கிறாங்க. அவர்களெல்லாம் சாதாரண ஏழை எளிய இந்துக்கள் தான் அங்கே படிக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஏழை எளிய மக்களினுடைய அந்த கல்வி உரிமையிலே மண்ணள்ளி போடுற வேலையை எடப்பாடி பழனிசாமி எதற்காக செய்கிறார்? எடப்பாடி பழனிசாமிக்கு பகுத்தறிவு இல்லை என்பது எல்லாருக்குமே தெரியும். அடிப்படை அறிவு கூடவா ஒருவருக்கு இல்லாமல் இருக்கும்? நீங்களாம் அரசியல்வாதியா, ஒரு அரசியல் கட்சியினுடைய பொதுச் செயலாளரா, நீங்கள் இன்னொருத்தன் சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் வந்து ஒப்பிக்கலாமா? RSS காரனுடைய குரலாக எடப்பாடி பழனிசாமி ஒழிக்கலாமா? இதை அதிமுக தொண்டன் ஒரு நாள் ஒப்புக்கொள்ள மாட்டான். இந்த மண் குதிரை வந்து ஆத்துல இறங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர் நடைபயணம் போக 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 கட்சிக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த தேர்தலோட ஒன்று அதிமுக முடிஞ்சு போயிடும், இல்லை எடப்பாடி பழனிசாமியின் தலைமை முடிந்து போகும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி இது நகருது இந்த நடைபயணம்.
ஓ, எடப்பாடியினுடைய தலைமையில தான் ஓரளவுக்கு எதிர்கட்சியாக இவ்வளவு பெரிய லைனுக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம்னே சில அரசியல் விமர்சகர்களும் கணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் இருந்து கட்சியே அழிஞ்சிரும் அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இதுவரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு தனித்துவத்தை வந்து அவர் வந்து நிரூபிக்கவே இல்லை. நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், துப்பாக்கி சூட, தூத்துக்குடி துப்பாக்கி சூட வந்து டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும்போது அவருக்கு அடிப்படை அறிவில்லை என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறாரு. எதிர்கட்சியாக திமுகவை எதிர்க்கிற விஷயத்துல அவங்களுடைய திமுகவினுடைய திட்டங்களையோ அல்லது அதன் மீதான விமர்சனம் வைக்கிறதுல எதிராவது ஒரு வெற்றி பெற்றிருக்கிறாரா? நீங்க அவர் குரல் எழுப்புனதை திமுக வந்து சுதாரித்து கொண்டு அவர் சொன்னதை விடவும் கூடுதலாக அதை சரி கட்டியிருக்காங்க. எல்லா விஷயத்திலும் எந்த வந்து விமர்சனம் வைத்தாலும் அந்த விமர்சனத்தை சரி செஞ்சிருக்காங்க. நீங்க வந்து திருப்புவனத்தினுடைய ஒரு இளைஞர் உயிரிழப்பா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், எதிர்கட்சிக்காரன் எதை கோரிக்கை வைப்பதற்கு முன்பே அந்த கோரிக்கை நிறைவேற்றிட்டாங்க. உடனடியாக அதற்கான உடனே காவலர்களை வந்து இதில் வந்து நீக்கினதாக இருக்கட்டும், அவங்க மீது கொலை வழக்கு பதிவு செஞ்சதாக இருக்கட்டும், ஒரு இடமாற்றம் செய்ததாக இருக்கட்டும், அதிகபட்சமாக ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும் அதெல்லாம் செய்கிறாங்க. அப்போ இதை வைத்துக்கொண்டு அவர்களால் அரசியல் செய்ய முதல்ல முடியலை. அவர் என்ன சொல்றாரு, அதாவது இந்த சர்க்கஸ் சிங்கத்துக்கும் சாதாரணமாக வந்து காட்டில் உருமிக்கிட்டு இருக்கிற காட்டில் வந்து கர்ஜிக்கிற சிங்கத்துக்கும் வேறுபாடு இருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சர்க்கஸ் சிங்கமாக தான் நடிக்க முடியும் அவரு. அவரால் வந்து ஒரு நாளும் தனக்கு தலைமை பண்பு இருக்கிறது, நான் வந்து தனித்துவமாக அந்த கட்சியை காப்பாற்றுவேன் என்று அதிமுக தொண்டர்களிடத்துல போய் தன்னை நிரூபிக்க அவரால் முடியல. எல்லாத்தையும் மேலிட முடிவு செய்வாங்கிறாரு. அப்ப amit shah தான் அவருக்கு முதலாளினா அவன் நேரம் அப்ப பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு எதுக்கு நான் அதிமுகவுக்கு ஓட்டு போடணும்?
அதை அப்படியே ரிவர்ஸ்ல இப்படி புரிஞ்சுக்கிறலாம்ல, பாஜகவுக்கு ஓட்டு போடுறவங்க ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போடணும்? நானே பாஜகவின் குரலா பேசிட்டேன்ல, இப்போ அதிமுகவுக்கு தானே ஓட்டு விழுக போகுது.
இல்லை, அவ்வளவு பெரிய செல்வாக்கெல்லாம் பாஜக தமிழ்நாட்டில் இருக்கான்னு, பாஜகவுக்காக வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக தான் ஆட்சி செய்யணும்ட்டு எத்தனை வாக்காளர்கள் காத்திருக்கிறார்கள்.
இல்லை, அதிமுக காரங்க தான் சொல்றாங்க, அதிமுகவின் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தான் சொல்றாங்க, அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சிருந்தா நாங்கள் கணிசமாக பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்க முடியும்னு அவங்களே சொல்றாங்க.
இது ஒரு தவறான பொய்க்கணக்கு. என்ன காரணம்னா, மக்களோடு மட்டும்தான் எனக்கு கூட்டணி என்று விஜயகாந்த் சொன்னபோது அவருக்கு ஒரு வாக்கு சதவீதம் இருந்துச்சு. அதே வாக்கு சதவீதத்தை அதிமுகவோடு இணைக்கிற போது அது வலிமை பெற்றதான ஒரு தோற்றம் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் அவர் நகர்ந்தார். எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்துட்டாரு கேப்டனு, இனிமே அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் தான் மக்கள் நல கூட்டணியில் அறிவிச்சாங்க. மக்கள் நல கூட்டணி என்னாச்சு? அவர் சட்டமன்ற உறுப்பினராக கூட மாற முடியல. அப்ப ஒருத்தர் தனித்து நிற்கும் போது மக்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, கூட்டணியின் போது ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த கூட்டணியில இன்னொரு வடிவத்தை பார்க்கிற போது வேற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால பாஜக வேணாம்னு சொன்னப்ப கிடைத்த வாக்கு வங்கியும் பாஜகவோடு இணைந்து இருப்பதற்கான வாக்கு வங்கியும் ஒரே வாக்கு வங்கியாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கட்சிக்காரை ஓட்டை கழித்து விட்டு பொதுமக்களுடைய ஓட்டு, இப்போ நீங்க திமுக வந்து ஆட்சி பீடத்தில் இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது, மீண்டும் இரண்டாம் கட்டமாக 2.0வாக திராவிட மாடல் அரசு வரப்போகிறது என்று ஸ்டாலின் யாரை நம்பி சொல்றாரு? மக்களை நம்பி தான் சொல்றாரு. வெறும் திமுக காரை மட்டுமே ஓட்டு போட்டு திமுக வெற்றி பெறாது. எப்பவுமே வெறும் அதிமுக காரை மட்டுமே ஓட்டு போட்டு அது வெற்றி பெறாது. பொதுமக்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆளுமையாக பார்க்கிறார்களா, அடிமையாக பார்க்கிறார்களா? இது ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப இவரே அடிமையா இருக்கார். இவருக்கு இவருடைய சொந்த கட்சி பிரச்சனைகள்லயே அவரால் வந்து எதையுமே சாதிக்க முடியலையே.
இப்போ அந்த பயணம் அதன் மூலமாக பெரிய அளவுக்கு வரவேற்பை பெற்றோ அதிமுக தொண்டர்களை எழுச்சியாக மாற்றியோ அப்படி ஒன்று செஞ்சிடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த பயணத்தின் வழியாக கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மரியாதையும் edappadi palanisamy போயிடும். இதே மாதிரி அவர் தொடர்ந்து இப்போ இவர் போறது வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா, திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவர் நடைபயணம் போறது மாதிரி எனக்கு தோணுது. இப்ப இப்படி பேசிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏங்க கோவில் காசுல இருந்து கல்லூரி கட்டுனா படிச்சு அந்த மக்கள் வந்து மேல தானங்க வரப்போறேன்.
ஆல்ரெடி இருக்கு நம்மளுக்கு.
அறநிலைத்துறை இல்ல, அறநிலையத்துறை சார்பாக ஒரு கல்வி நிலையம் கட்டுனா, அதாவது 1000 அன்ன சத்திரங்கள் நாட்டுவதை விடவும் ஏழை ஒருவனுக்கு எழுத்து அறிவித்தல் என்பது எல்லா புண்ணியங்களை விடவும் மேலானதுன்னு மகாகவி பாரதியார் சொல்லியிருக்கிறாரே. அப்ப இது வந்து ஒரு அறச்செயல் தான். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வெட்டுவது, கோயில் கட்டுவது, குளம் வெட்டுவது, பள்ளிக்கூடம் இருக்கிறது, எல்லாத்தையுமே அறச்செயல்களில் தான் வந்து எல்லாருமே வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கான். அதனால கோவில் ட்ரஸ்ட்ல இருந்து இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லா சமூகத்திலையுமே அந்த சமூகம் முன்னுக்கு வரணும்னா கல்வி வேணும். அப்ப கம்பர் வந்து எழுதின, அதாவது சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்னு ஒன்று சொல்றது இருக்குல்ல, இது மாதிரி தற்குறிகள் உருவாவதற்கு என்ன காரணம்? படிக்காம இருக்கிறதான காரணம். அப்ப இவரை மாதிரி தற்குறிகள் உருவாகணுங்கிறத எடப்பாடி பழனிசாமி திட்டமிடுறாரான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அதனால அவர் சொல்றதே போல மக்கள் ஏற்க மாட்டாங்க. பள்ளிக்கூடம் கட்டுறதுல என்னையா தப்பு அப்படிதான் மக்கள் கேட்பாங்க. கல்லூரி கட்டுறதுல என்ன தப்பு? எல்லாரும் கல்வி வர வேண்டும். அப்போ எல்லாரும் சங்கியா மாறணும்னா கல்லூரி இருக்கக்கூடாது, பள்ளிக்கூடம் இருக்கக்கூடாது, படிப்பு இருக்கக்கூடாது, இடஒதுக்கீடு பற்றிய சிந்தனை இருக்கக்கூடாது, சமூக நீதி பற்ற பார்வை இருக்கக்கூடாது, அண்ணா பெரியார் கலைஞரை பற்றி அறிவு இருக்கக்கூடாதுன்னு இவர் விரும்புகிறார்னா சங்கிகளினுடைய பிரச்சார பீரங்கியாக இவர் மாறிவிட்டாரா? சங்கிகளினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இவர் மாறிட்டாரா? இவர் அதிமுகவின் பொதுச் செயலாளரா இல்ல பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளரா? இதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது.
இது தொடர்ச்சியா நாளுக்கு ஆக ஆக இன்னும் வெளுக்குன்றீங்களா?
இல்லைங்க, அதாவது இவர் நடைபயணம் போகிறதுக்கு முன்னாடி Z+ பாதுகாப்பு போட்டாங்க. யார்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த பாதுகாப்பு? அவருக்கு கட்சியில் தொண்டர்கள் இருக்கிறாங்கிறது உண்மையாக இருந்தா, செல்வாக்கு இருக்குங்கிறது உண்மையாக இருந்தா, எதுக்கு வந்து சிறப்பு பாதுகாப்பு உங்களுக்கு வேணும்?
அந்தந்த பகுதிக்கு போகும்போது மாவட்ட செயலாளரே பார்த்து பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம், கட்சியில் வந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து அரவணைக்கக்கூடிய இடத்துல காவல்துறையும் பாதுகாப்பு வழங்குவாங்க. எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் அவருக்கு பாதுகாப்பு வழங்குவாங்க. ஏற்கனவே ஒரு பாதுகாப்புக்குள்ளே தான் இருக்கிறாரு, Y+ பாதுகாப்புக்குள்ளே தான் அவர் இருக்கிறாரு. ஏன் Z+ பாதுகாப்பு அவருக்கு அப்படின்னு பார்த்தா, தான் சொந்த கட்சிக்காரன்ட்ட இருந்து கல்லறி வாங்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது கட்சிக்காரனே சொல்கிறான். அப்போ தண்ணீர் பாட்டில் விட்டு எப்படி வந்து ஓபிஎஸ் மேலே இவங்க அடிச்சாங்களோ, எப்படி பொதுக்குழு வச்சு இவங்க அடிச்சாங்களோ, அது மாதிரி ஏதாவது அழுகுன முட்டை தக்காளி எடுத்து அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற அச்சத்துல தான் இவருக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அப்ப மக்களையும் நம்பி பயணிக்கலை, தொண்டர்களை நம்பியும் பயணிக்கலை, வழக்கிலிருந்து எப்படியாவது என்னை விட்டுருங்கடா என்று சொல்லக்கூடிய ஒரு மறைமுக கெஞ்சலாகத்தான் இவருடைய பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்கு.
ஒரு RSS BJPயோடு இருக்கக்கூடிய அவருடைய விசுவாசம், அதில் அவர் இணக்கமாக போகக்கூடிய ஒரு சூழல், அதிமுக என்கிற கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எப்படி சீரழிக்கிற ஒரு சூழலை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடி இருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.